நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை எஃப்எம்மில், உங்க அதிரை எஃப்எம்மில் adiraifm மகளிர் மட்டும். Welcome back நேயர்களே, நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க adiraifm 90.4, நமது சமூகம் நமது நலன். adiraifm மகளிர் மட்டும் நிகழ்ச்சி வழியா உங்க கூட நான் ஆர்ஜே ஃபாஹிரா. நேயர்களே, நிகழ்ச்சியை தொடர்ந்து மிஸ் பண்ணாம கேளுங்க. நம்ம நிறைய நேரத்துல இப்படி யோசிச்சிருப்போம்ல, நமக்கு பிடிச்ச பொருட்கள் எல்லாமே சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க, சாப்பிடலாம் அப்படின்னு சொல்ற எதுவுமே நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்க மாட்டேங்குது. இப்படிங்கிற ஒரு பெரிய பிரச்சனை எல்லாருக்குமே இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனா இனிமே தாராளமா நீங்க உங்களுக்கு பிடிச்சதை சாப்பிடலாம், அது எல்லாமே ஹெல்தி தான் அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? ஆமா நேயர்களே, அப்படிதான் ஹெல்த்தியாவே நம்ம விரும்பி சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்கள், அதாவது ப்ரௌனிஸ், ஸ்நாக்ஸ், இது எல்லாத்தையுமே ஹெல்தியான முறையில் செஞ்சு விற்பனை பண்ணிட்டு இருக்கக்கூடிய கோயம்புத்தூரை சேர்ந்த Suganthi அவர்களோடு தான் நிகழ்ச்சியில் நம்ம இன்னைக்கு இணைஞ்சிருக்கோம். ஸோ நிகழ்ச்சியை தொடர்ந்து முழுமையாக கேளுங்க. இவங்க பயணம் எப்படி இருக்குது, எப்படி இதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க அப்படின்றத நாமளும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாழ்த்துக்கள் மேம். உங்களை பற்றி நம்ம நேயர்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
வணக்கம், என் பெயர் Suganthi. இப்ப நான் coimbatore வடவள்ளியில இருக்கிறேங்க.
ஓகே மேம், என்ன படிச்சிருக்கீங்க நீங்கள்?
MA literature.
MA literature படிச்சிருக்கீங்க. ஸோ எம்ஏ படிச்சுட்டு இப்போ வந்து ஒரு சுய தொழில் எடுத்து பண்ணிட்டுருக்கீங்க இல்லையா? ஸோ நம்ம படித்தோம், படித்ததுக்கு தகுந்த மாதிரி ஏதோ ஒரு வேலைக்கு போகலாம் அப்படின்றத தாண்டி இந்த சுய தொழில் தொடங்கணும் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு எப்போ எதனால் ஏற்பட்டுச்சு மேம்?
சுய தொழில் அப்படிங்கும்போது அது வேலைக்கு போறது வந்து எனக்கு சுத்தமா உடன்பாடு இல்லைங்க. அதனால ஏதாச்சும் தொழில் செஞ்சோம் அப்படின்னா வீட்லயும் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இந்த தொழிலை வந்து சூஸ் பண்ணது காரணமேங்க.
ஓகே மேம், நீங்கள் செஞ்சுட்டு வரக்கூடிய சுய தொழில் பற்றி நம்ம நேயர்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
நான் வந்து மில்லட் பேஸ்ல பிசினஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறேங்க. ரெட் ரைஸ், அதுக்கப்புறம் வந்து சிறுதானியம் இதை மட்டும் பயன்படுத்தி நான் பண்ணிட்டு இருக்கேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா மைதா, ப்ரிசர்வேட்டிவ்ஸ், கலர்ஸ் இதெல்லாம் எது ஆட் பண்ணாம நம்ம கஸ்டமருக்கு ஏத்த மாதிரி நான் கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறேங்க.
ஓகே மேம், என்ன மாதிரியான உணவுப் பொருட்கள்லாம் தயாரித்து விற்பனை பண்ணுறீங்க?
சிறுதானியத்துல வந்து சாமை, வரகு இதெல்லாம் வந்து ஹெல்த் மிக்ஸாவும், அதுக்கப்புறம் வந்து காலையில இப்ப வந்து டீ காஃபிக்கு பதிலா வந்து ஒரு கூல் மிக்ஸா இதெல்லாம் குடிப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி நான் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறேங்க. ரெட் ரைஸ்லயும் அது பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறேன். நிறைய பேத்துக்கு வந்து இப்ப வரைக்குமே நிறைய அவேர்னஸ் வந்துட்டு தான் இருக்குது. பட் நிறைய பேத்துக்கு வந்து அது தெரியறது இல்ல. ரெட் ரைஸ்ல வந்து பாத்தீங்கன்னா கருப்பு கவுனி, பூங்கார், மாப்பிள்ளை சம்பா ஏகப்பட்ட வந்து அரிசி இருக்கு. அது வந்து எது எதுக்கு பயன்படுத்துறது என்ன அப்படின்னு தெரியறது இல்ல. அதனால வந்து சில கஸ்டமர்ஸ் எல்லாம் அவங்களோட இதுக்கு தகுந்த மாதிரி கேட்டாங்க அப்படின்னு எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லி கொடுத்து அந்த ரெசிபிஸும் அவங்களுக்கு நான் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறேங்க. இதுல வந்து மில்லட்ல வந்து குக்கீஸ், அதுக்கப்புறம் ப்ரௌனிஸ் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறேன். ப்ரௌனிஸ் வந்து சாக்லேட் போனா ஹெல்த்தியா எனக்கு தெரியாது. பட் ஆனா வந்து குக்கீஸ் வந்து ரொம்ப ஹெல்த்தியா நான் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறேன். பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர் இல்லாம ஃபுல் அண்ட் ஃபுல் பட்டர் வச்சு மட்டும் நான் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறேங்க.
Okay ma'am, super ma'am. இப்போ நீங்கள் சொன்னீங்க மில்லட்ஸை பயன்படுத்தியே குக்கீஸ், ப்ரௌனிஸ் இதெல்லாம் செஞ்சிட்ருக்கேன் அப்படின்னு. ஸோ இதெல்லாமே ஒரு புதுமையான முயற்சி தான் இல்லையா? ஸோ இதுக்கு ஃபஸ்ட்டு உங்களுக்கு இந்த ஐடியா எப்படி வந்துச்சு, எப்படி இதை ஸ்டார்ட் பண்ணீங்க?
இது எப்படி வந்துச்சு அப்படின்னா, இப்ப வந்து நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் வந்து வந்துட்டு இருக்குங்க. அது எனக்கே வந்து பிடிஎஸ் ப்ராப்ளம் இந்த மாதிரிலாம் இருந்துச்சு. அப்ப வந்து நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த பூங்கார் ரைஸ் அப்படின்னு வந்து நான் கேள்விப்பட்டு நான் எடுக்க ஆரம்பிச்சேங்க. எடுக்க ஆரம்பிக்கும் போது நான் வந்து நல்லாவே வந்து எனக்கு வந்து மாற்றங்கள் தெரிஞ்சது. அப்ப சரி பக்கத்துல எல்லாம் நான் சொல்லி செஞ்சு கொடுத்துட்டு இருக்கும் போது நிறைய பேர் வந்து இது வந்து எங்களுக்கும் செஞ்சு கொடுங்கன்னு கேட்கும் போது சரி நம்ம ஏன் வந்து இது ஒரு தொழிலா ஆரம்பிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா என் ஹஸ்பண்டுக்கும் நான் கொடுக்க ஆரம்பிச்சேன். அவரு சிறுதானியம் எல்லாம் சாப்பிடாம நிறைய வந்து ஜங்க் ஃபுட் எடுக்க மாட்டார். பட் அந்த பரோட்டா அதெல்லாம் எடுக்கும் போது அவருக்கும் வந்து நிறைய டிஃபரன்ஸ் தெரிய ஆரம்பிச்சது. ஓகே நம்ம இதை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க எடுக்க ஆரம்பிச்சது. இது மில்லட்ஸ் அதெல்லாமே செய்ய ஆரம்பிச்ச காரணமே இதுதானுங்க.
Super ma'am. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மில்லட்ஸை பயன்படுத்தி இதெல்லாம் செஞ்சிட்ருக்கீங்க இல்லையா? ஸோ ஸ்டார்டிங்கில் நான் மில்லட்டில் ஒரு ப்ரௌனி செஞ்சு விற்பனை பண்ணுறேன், குக்கீஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறப்போ இதற்கான வரவேற்பு அப்படின்றது எப்படி இருந்துச்சு?
இது வந்து நான் பவுடர் ஃபார்ம்ல நான் குடுத்துட்டு இருக்கும் போதே வந்து நிறைய கஸ்டமர்ஸ் வந்து குழந்தைங்க வந்து சாப்பிட மாட்டேங்கிறாங்க இந்த பவுடர் ஃபார்ம்ல. இப்ப நம்மளே வந்து புதுசா ஏதாச்சும் அப்படின்னா அந்த அதாவது ஜங்க் ஃபுட்டு இது பண்றதை விட இது வந்து கொஞ்சம் சாப்பிடறதுக்கு தயங்குவாங்க. நம்மளே பெரியவங்களே தயங்கும் போது சின்னவங்க வந்து இது டேஸ்ட்லெஸ் அந்த மாதிரிலாம் தயங்கும் போது ஓகே இது ப்ரௌனிஸா பண்ணலாம், குக்கீஸா பண்ணலாம் அப்படிங்கும் போது நிறைய பேரே வந்து ஓகே மில்லட்ஸ்ல பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வாங்க ஆரம்பிச்சாங்க எங்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா.
Okay ma'am. இப்போ வந்து நீங்கள் சிறுதானியங்களை பயன்படுத்தி பண்ணிகிட்ருக்கீங்க. மைதா இல்லாமல் செய்கிறதே நிச்சயமாக பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம்னு சொல்லலாம். ஸோ மைதாவால் செய்யப்பட்ட பொருட்களை அதிகமாக சாப்பிட்றதுனால என்ன மாதிரியான தீமைகள் இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க மேம்?
ஃபர்ஸ்ட் ஒபிசிட்டி தானுங்க. இது எல்லாமே வந்து டிபெண்ட்ஸ் ஆன் அவங்க பாடி. அது வந்து பாத்தீங்கன்னா ஒபிசிட்டி, அதுக்கப்புறம் டைஜஷன் இஷ்யூஸ் நிறைய வர்றதுக்கு ரீசனுங்க. ஏன்னா அது சாப்பிட்டா டைஜஷன் ஆகுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகுதுன்னு சொல்றாங்க. அது வந்து முக்காவாசி நைட் நேரம் தான் அதுதான் சாப்பிடுறாங்க நிறைய பேர் வந்தீங்கன்னா. டின்னர் போனாங்கன்னா அதை எடுத்துக்கிறாங்க. டைஜஸ்டிவ், டயாபெட்டிஸ், அதுக்கப்புறம் அசிடிட்டி ஃபார்ம் ஆகுது. இது எல்லாமே வந்து அது இருக்கிறங்காட்டி தான் இப்ப நான் எடுத்துக்க மாட்டேங்க. அது வந்து மைதா வந்து அதனால வந்து எனக்கு அது மைதா பிடிக்காமயே போயிடுச்சு. இவரு எடுத்துட்டு இருந்தாரு. இப்ப ஃபுல் அண்ட் ஃபுல் அது வந்து ரொம்ப ரேரா அது வந்து தவிர்க்க முடியல அப்படின்னு சொல்லி ரொம்ப ரேரா முதல்ல எல்லாம் ரொம்ப எடுத்துட்டு இருந்தாரு. இப்ப ரொம்ப ரேரா எடுக்க ஆரம்பிச்சுட்டாரு. இதெல்லாம் இதைய பத்தி இதெல்லாம் வந்தங்காட்டி நான் சொல்றேன், அபுசிட்டி அதெல்லாம் வந்தங்காட்டி ஓகே நம்மளுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாருங்க ஹஸ்பண்டும் கூட பாத்தீங்கன்னா.
Okay ma'am. இப்போ இவ்வளோ நேரம் வந்து மைதாவால் செய்த பொருட்களை நம்ம அதிகமாக சாப்பிட்றதுனால என்னென்ன மாதிரியான தீமைகள்னு சொன்னீங்க இல்லையா? ஸோ இப்போ நீங்கள் மைதாவே இல்லாமல் நிறைய மில்லட்ஸை பயன்படுத்தி பொருட்கள் தயாரிக்கிறீங்க. ஸோ இந்த மில்லட்ஸை நம்ம எடுத்துக்கிறதுனால என்னென்ன மாதிரியான நன்மைகள் இருக்குது மேம்?
இதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா நிறைய ஃபைபர்ஸ் கண்டென்ட் இருக்குதுங்க. நல்லாவே வந்து டைஜஷன் ஆகுதுன்னு சொல்றாங்க. அதாவது அது ஏஜுக்கு ஏத்த மாதிரி அவங்களுக்கு என்ன சேருமோ அது மாதிரி எடுத்துக்கணும். இன்னொன்னு வந்து வெயிட் மேனேஜ்மெண்ட், அதுக்கப்புறம் பிளட் சுகர், சுகர் இதெல்லாமே வந்து கண்ட்ரோல் பண்ணுது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப ராகி கம்பெல்லாம் எடுத்துட்டீங்கன்னா குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்ப மெயினா வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு மேலேயே வந்து அந்த போன்ஸ் வந்து வீக் ஆகுறது இது எல்லாமே வந்து நம்ம பாக்குறோம். ஒரு 30க்கு மேலேயே இப்ப எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அப்ப அந்த ராகி கம்பு இதெல்லாமே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த கால்சியம் எல்லாமே இருக்கிறங்காட்டி அது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எல்லா மில்லட்ஸ்லயும் ஒவ்வொரு வகையான மில்லட்ஸ் இருக்கு. அது நம்மளுக்கு எது ஒத்துக்குமோ அதை வந்து நம்ம எடுத்துக்கலாங்க.
ஓகே மேம், இப்போ நீங்கள் இது எல்லாத்தையுமே பிராண்டடாக எடுத்து பண்ணிட்டுருக்கீங்களா அல்லது இப்போ தான் சின்ன அளவில் சுய தொழில் வீட்லேயே ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்களா?
நான் வீட்லயே தாங்க நான் பண்ணிட்டு இருக்கிறேன். இன்னும் பெருசாலாம் நான் கொண்டு போகல. இது வந்து கஸ்டமர் வந்து இப்போ ஆர்டர் குடுக்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏத்த மாதிரி நான் செஞ்சு கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். என்கிட்ட ஸ்டாக் எதுவுமே இருக்காதுங்க. இப்ப கஸ்டமர் வந்து ஒரு மில்லட் கேக்குறாங்க இல்ல ஒரு குக்கீஸ் கேக்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு மட்டும் நான் செஞ்சுட்டு அந்த ஆர்டர் வந்து பினிஷ் பண்ணிடுவேன். அந்த மாதிரிதான் நான் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறேங்க. இப்போதைக்கு நான் வீட்ல இருந்தா நான் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறேங்க.
ஓகே மேம், நீங்கள் ஆன்லைன்லேயுமே ஆர்டர்ஸ் எடுத்து பண்ணிட்டுருக்கீங்களா மேம்?
ஆமாங்க, ஆன்லைன்லயே ஆர்டர்ஸ் எடுத்து பண்ணிட்டு முக்காவாசி வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல தான் வரும். அதாவது ஆன்லைன் the sense வந்து இப்போ நிறைய பேர் வந்து கால் பண்ணி கேக்குறாங்க. வேற ஊருக்கும் வந்து கொரியர் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. என்னெல்லாம் என்னால கொரியர் பண்ண முடியும். இப்ப வந்து மில்லட்ஸ்ல கேக்கும் நான் பண்ணிட்டு இருக்கேங்க. கம்பு கேக்கு, ராகி கேக்கு இதெல்லாமே பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன். அதெல்லாமே வந்து என்னால கொரியர் பண்ண முடியும். பட் ஆனா அந்த நெக்ஸ்ட் டே வந்து ஏன்னா நம்ம வந்து எந்த ப்ரிசர்வேட்டிவ் சாஃப்ட்னர் எல்லாம் சேர்த்தாம இருக்கிறதுனால அந்த சாஃப்ட்னஸ் வந்து லைட்டா குறையுங்க. அப்ப வந்து அதையும் கொரியர் பண்ண முடியாது. இப்ப மத்ததெல்லாம் அந்த குக்கீஸ், பிரௌனிஸ் இதெல்லாமே கூட ஒரு 5 to 6 days நல்லாவே இருக்கும். அப்ப வந்து அதெல்லாம் நான் கொரியர் பண்ணிட்டு தான் இருக்கேங்க.
Okay ma'am, super ma'am. இப்போ நீங்கள் சொன்னீங்க நிறைய மில்லட்ஸை பயன்படுத்தி குக்கீஸ், ப்ரௌனிஸ், கேக்ஸ் இந்த மாதிரி நிறைய நிறைய உணவுப் பொருட்களை தயாரிக்கிறீங்க. ஸோ இந்த பொருட்கள் எல்லாமே தயாரிக்கிறீங்க இல்லையா, இது எல்லாத்துக்குமே ஆரம்பத்திலே உங்களுக்கு ஒரு நல்ல வரவேற்பு இருந்துச்சா? இப்போ எப்படி இருக்குது?
இருந்துச்சுங்க. இப்ப நிறைய பேர் பண்ணிட்டு தான் இருக்காங்க. டிபெண்ட்ஸ் ஆன் கஸ்டமருங்க. கஸ்டமருக்கு ஓகே இது எல்லாமே வந்து பிடிக்குது அப்படின்னா கண்டிப்பா வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்க குழந்தைக்கு ஆரோக்கியமா குடுக்கணும்னு ஆசைப்படுறவங்க வந்து கண்டிப்பா வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க.
ஓகே மேம், இந்த மாதிரியான பொருட்கள்லாம் சிறுதானியங்களில் செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்ற ஐடியா எப்படி வந்துச்சு? ஸோ இதை எங்கே போய் யார்கிட்ட கற்றுக்கிட்டீங்க?
இதெல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் கிளாஸஸ் தான் போய் கத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து வீட்ல பெரியவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். இப்ப கஞ்சி மிக்ஸ் இது எல்லாமே வந்து வீட்ல நாங்க எப்பவுமே செய்யறதானுங்க. அப்ப அதுல இருந்து இதெல்லாமே இதானதான். இதுக்கப்புறம் இப்ப வர வந்து அந்த குக்கீஸ் இதெல்லாமே வந்து கிளாஸஸ் போயிட்டு அதுக்கப்புறம் வந்து நானும் சிலதெல்லாம் வந்து இப்ப கிளாஸஸ் போனா மட்டும் எல்லாமே வந்துடாது இல்லைங்களா? அப்ப நானும் வந்து ஓகே பர்ஃபெக்டா நம்ம கஸ்டமர் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் கோ ஆன் ட்ரை பண்ணிட்டே இருப்பேன். இப்ப வந்து கிளாஸுக்கு போனா சிலது மைதா அதுல பண்ணாங்க அப்படின்னா அந்த மைதாவை தவிர்த்துட்டு நம்ம கோதுமை பண்ணலாம், மில்லட்ஸ்ல பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானா ஒவ்வொன்னா செஞ்சு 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 பார்த்துட்டு ஓகே பர்ஃபெக்டா வந்துச்சு அப்படின்னு கஸ்டமர்கிட்ட கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது செய்ய ஆரம்பிச்சதுங்க.
ஓகே மேம், ஸ்டார்டிங்கில் இந்த தொழிலை எவ்வளோ முதலீட்டில் ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க?
முதலீடு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா வெறும் 500 250 அந்த மாதிரிதான் இருக்குங்க. ஏன் அப்படின்னா இது வந்து நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பண்ணும்போது ஓகே நம்ம பண்றோம், கஸ்டமர் கிட்ட ப்ரீ புக்கிங் தான் எடுக்கிறங்காட்டி அவங்க என்ன பண்ணாங்க, முதல்ல எனக்கு பே பண்ணிட்டாங்க அவங்க பாத்தீங்க அப்படின்னா. அப்போ அந்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் பண்ணது வந்து மல்டி கிரெயின் மிக்ஸ், அதாவது சத்து மாவுங்க. அப்ப அந்த கஸ்டமர் வந்து ரெண்டு கஸ்டமர் வந்து பே பண்ணிட்டாங்க. அதுல இருந்து நான் பொருள் வாங்கி அதுக்கப்புறம் அவங்களுக்கு 1 வீக் நான் கொடுக்க ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறம் தான் என்னோடது வந்து அவங்களுக்கு பிடிச்சி வேர்ட் ஆஃப் மவுத் மூலியமா இப்போ ஒவ்வொருத்தருக்கு பிடிக்கும் போது ஒவ்வொருத்தருக்கு சொல்றாங்க இல்லைங்களா, அந்த மூலியமா தான் நான் வந்து ஆரம்பிச்சதுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா முதலீடு பாத்தீங்கன்னா ஒரு 500 அந்த மாதிரிதான் இருக்குங்க இதுக்கு வந்து.
Okay ma'am, super ma'am. இப்போ வந்து உங்ககிட்ட கிடைச்ச ஆர்டரே அதையே நீங்கள் முதலீடாக வச்சு தான் ஃபஸ்ட்டு இந்த தொழிலை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க இல்லையா? ஸோ இந்த தொழில் அப்படின்னு எடுத்துக்கும் போது எல்லாருடைய தொழிலையுமே நிறைய சவால்கள் இருக்கும். இந்த தொழிலை என்னால் செய்ய முடியுமா அப்படின்றத தாண்டி ஒரு தொழிலை கையில் எடுத்து செஞ்சிட்டோம் அப்படின்னா ஸோ அதை கிராஸ் பண்ணுறதுக்கு நிறைய நிறைய சவால்கள் இருந்திருக்கும். உங்களுடைய தொழிலை நீங்கள் பெரிய சவாலாக நினச்ச தருணம்னு இதை சொல்லுவீங்க?
எது அப்படின்னா இப்ப வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல எல்லாம் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ட்ரையர் எல்லாம் இருக்காது. வெயில் அப்படிங்கும் போது நம்மளுக்கு பிரச்சனையே இல்லாம போயிட்டு இருக்கும் ட்ரை பண்றதுக்கு அது எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா. பட் அந்த மழைங்கும் போது அது கொஞ்சம் சிரமமா இருந்துச்சுங்க. ஏன்னா நம்ம வந்து எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எல்லாம் ஆட் பண்ணாம குடுக்கறங்காட்டி அது நல்லாவே காய வச்சு நம்ம அந்த பவுடர் ஃபார்ம்ல பண்ணும்போது அதெல்லாம் நம்ம கொடுக்க வேண்டியதா இருக்கு. இப்ப வரைக்கும் நான் வாங்கல, பட் அது வந்து கண்டிப்பா வாங்கணும். பட் அது மூலியமா வாங்குறதை விட சன்லைட் தான் பெஸ்ட் அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன். பட் ஃபியூச்சர்ல நம்ம நிறைய வரும்போது வாங்கிதான் ஆகணும் இப்ப இருக்கிற சூழ்நிலையில. அதெல்லாம் கொஞ்சம் நான் இது பண்ணுனேங்க. அதுக்கப்புறம் கொரியர் வந்து இப்ப ஒரு கஸ்டமர் வந்து அடுத்த நாளே வேணுமாங்க. சில ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வந்து ரோஸ் பாதாம் ட்ரிங்க் வந்து நான் கொடுத்துட்டு இருக்கிறேங்க. அதெல்லாம் வந்து ஃப்ரிட்ஜ்ல வைக்க வேண்டிய பொருள் நம்ம வந்து பாத்தீங்கன்னா அது வந்து ஒரு 2 டேஸ்க்குள்ள போகணும். வெளியே வந்து ஒரு 2-3 டேஸ் வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜ்ல வந்து ஒரு அதுக்கப்புறம் வைக்கணும் அப்படின்னா அதுக்குள்ள நம்ம போகணும் அப்படின்னு எல்லாம் இருக்கும்போது கொரியர் கொஞ்சம் இதாச்சு. அதுக்கப்புறம் எல்லாமே நான் பார்க்க வேண்டியதா இருந்துச்சுங்க. பேக்கிங் ஃபர்ஸ்ட் வந்து பேக்கிங் அது வந்து பெஸ்டா நான் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து என்னோடது வந்து ஒரு தடவை என்ன சொல்றதுங்க, அந்த பாக்ஸஸ் எல்லாம் வந்து பிரிஞ்சு போயிருச்சு. அதுல இருந்து பேக்கிங்ல கான்சென்ட்ரேஷன் பண்ண இப்போ ஒவ்வொன்னு அனுபவம் வர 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 நம்ம ஒவ்வொன்னு கத்துக்கணுங்க, அவ்வளவுதானுங்க.
Super ma'am. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த சிறுதானியங்கள்லாம் சொன்னீங்களே, அதெல்லாம் காய வைக்கணும் அப்படின்னு. ஸோ மொத்தமாக சிறுதானியங்களை விவசாயிகள்கிட்டேருந்து வாங்கிக்கிறீங்களா? எப்படி கிடைக்குது மேம் மூலப்பொருட்கள் உங்களுக்கு?
அது மூலப்பொருள் அப்படிங்கும் போதுங்க, இப்ப ஒரு நல்ல ஒரு ஷாப்ல வந்து நான் வந்து இப்ப அளவா அளவா செஞ்சுட்டு இருக்கிறங்காட்டி நான் வந்து பிரைஸை விட குவாலிட்டி வந்து நான் பாக்குறேங்க. அது வந்து கிளீனா இருக்கா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறங்காட்டி ரைஸ் எல்லாம் வந்து ஃபார்மர்ஸ் அடுத்தது அதான் விற்பாங்க இல்லைங்களா, வாங்கி வேணா ஃபார்மர்ஸ் கிட்ட வாங்கும்போது பல்கா வாங்கணும்னு சொன்னாங்க. பல்கா வாங்கணும் அப்படின்னா நம்மளுக்கு பூச்சி பிடிக்கும்னு சொல்லிட்டு அவங்க அடுத்ததுக்கு வந்து விற்பாங்க இல்லைங்களா, அவங்க வாங்கி அந்த மாதிரி டைரக்டா வாங்க ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறம் சிறுதானியம் எல்லாமே பாத்தீங்கன்னா நான் இருக்கிறது coimbatore, கோயம்புத்தூர்ல என்ன பெஸ்ட் ஷாப்போ அது எங்க கிளீனா குடுக்குறாங்களோ அங்க வாங்க ஆரம்பிச்சேங்க நான் வந்து பாத்தீங்கன்னா.
Okay ma'am, super ma'am. இப்போ வந்து ஒரு சுய தொழிலை எடுத்து ஓரளவு வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு நிலையில் நீங்கள் பண்ணிட்டுருக்கீங்க இல்லையா? ஸோ எல்லாருமே இந்த சுய தொழில் அப்படின்னு எடுத்து வீட்டில் ஸ்டார்ட் பண்ணும்போது எதுக்கு நமக்கெல்லாம் சுய தொழில் வேணுமா அப்படின்ற ஒரு கேள்விகள் இருந்திருக்கும். அதுவும் குறிப்பாக பெண்கள் ஒரு சுய தொழிலை ஸ்டார்ட் பண்ணும்போது நம்பிக்கை ரொம்ப குறைவாகவே இருக்கும்னு கூட சொல்லலாம். ஸோ உங்களுடைய குடும்ப ஒத்துழைப்பு ஆரம்பத்தில் எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது மேம்?
கண்டிப்பாங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோனயுமே வந்து இது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அதை வந்து பண்ணணுமா எப்படி? ஏன்னா ஃபுட் ப்ராடக்ட் நம்ம குடுக்கறது வந்து பாத்தீங்கன்னா மக்கள் கிட்ட எப்படி ரீச் ஆகும், சிலதெல்லாம் வந்து நம்ம இன்னும் சேர்த்துல அப்படின்னா கெட்டு போறதுக்கு சான்சஸ் இருக்கு, அவங்களுக்கு யூஸ் பண்ண தெரியல அப்படின்னா பூச்சி பிடிக்க, அது எல்லாமே சொன்னாங்க, கண்டிப்பா சொல்லியிருக்காங்க. பட் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சொல்லும் போதே கஸ்டமர்கிட்ட ஒரு 4 தடவையாச்சும் நான் சொல்லி சொல்லி கொடுப்பேங்க. இது வந்து ஃப்ரிட்ஜ்ல வைக்கிற பொருள்னா ஃப்ரிட்ஜ்ல வைக்கணும், அந்த மாதிரி நம்ம வந்து சொல்லி கொடுக்கும் போது அவங்களும் ஓகே நல்லா போயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா.
ஓகே மேம், அப்போ ஃபேமிலி சப்போர்ட்டும் உங்களுக்கு இருந்துகிட்டே இருந்துச்சு இல்லையா?
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பாங்க.
ஓகே மேம், ஆரம்பத்துல இருந்தே இன்னைக்கு வரையிலுமே உங்களுடைய தொழிலுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய நபர்னு யாரை சொல்லுவீங்க?
என் ஹஸ்பண்ட் தாங்க. ஃபர்ஸ்ட்ல இருந்தே வந்து அவரு இப்ப பொருள் ஏதாச்சும் வேணும் அப்படிங்கும் போது நான் வாங்கிட்டு வந்துருவேன். அதுக்கப்புறம் ஒரு பொருள் மறந்தாலுமே வந்து அது கோவப்பட மாட்டாரு. யாரா இருந்தாலும் அது கோவம் வரதா செய்யும். ஏன்னா இவ்ளோ அலைஞ்சிட்டு ஒரு பொருள் மறந்துட்டியா அப்படின்னு கோவம். பட் இருந்தாலும் ஓகே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அது வாங்கி கொடுப்பாரு. இப்ப வரைக்குமே அந்த கொரியர் இது எதா இருந்தாலும் இப்ப போன் பண்ணி சொன்னாலும் வாங்கி கொடுப்பாரு. அந்த அளவுக்கு என் ஹஸ்பண்ட் வந்து சப்போர்ட்டா இருந்தாங்க. அதுக்கப்புறம் வீட்லயும் வந்து இது இது பண்ணு, இது இது பண்ணு அந்த மாதிரி எல்லாம் சொல்லி சப்போர்ட்டா தான் இருந்துட்டு இருக்காங்க இப்ப வரைக்குமேங்க.
ஓகே மேம், ஒவ்வொரு பெண்களுக்குமே இப்போ சுய தொழில் அப்படின்றது எந்த அளவுக்கு அவசியம் நீங்கள் சொல்லுவீங்க?
கண்டிப்பாங்க. இப்ப கொரோனான்னு ஒண்ணு வந்துச்சு. அதை பத்தி நம்மளுக்கு அது நிறைய பேர் அதெல்லாம் உலகம் ஃபுல்லா அது வந்து இது பண்ணாங்க. அப்ப வந்து எனக்கு ஒரு அடி வந்துச்சுங்க கண்டிப்பாவே. என் ஹஸ்பண்டுக்கு வேலையெல்லாம் இல்லாம அதெல்லாமே வந்துச்சுங்க. அப்ப வந்து லைட்டா ஆரம்பிக்கும் போது எனக்கு வந்து உறுதுணையா இருந்தது சுய தொழில் மட்டும்தான். இப்ப வேலைக்கு போறோம் அதெல்லாமே ஓகே தாங்க. அவங்க அந்த விஷ் தான் அது வந்து ஜாபுக்கு போறது, சுய தொழில் பண்றது எல்லாமே வந்து. பட் இப்ப இருக்கிற எல்லா பெண்களுக்குமே ஏதோ ஒண்ணு தெரியுங்க. கண்டிப்பாவே ஏதோ ஒண்ணு தெரியும். இப்ப சமையல்லையே எடுத்துட்டு வந்து பாத்தீங்கன்னா இப்ப நிறைய பேர் வந்து வீட்டுல செஞ்சுட்டு குடுக்குறாங்க. இப்ப வீட்லயே ஓரளவுக்கு செஞ்சுட்டு ஹாஸ்டலு பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு எல்லாமே நான் குடுத்துட்டே தான் இருக்கிறாங்க. அதையவே வந்து ஒரு தொழிலா எடுத்து பண்றவங்களும் உண்டு. கண்டிப்பா ஒரு தொழில் இருந்துச்சு அப்படின்னா எப்பயாச்சும் ஒரு நாள் சப்போர்ட்டிவா கண்டிப்பா இருக்குங்க. அது வந்து பாத்தீங்கன்னா அப்ப வந்து தெரியாது. பட் நம்மளுக்கு வந்து ஏதோ ஒரு இப்ப பிசினஸ் லாஸ் ஆகுது, ஏதோ ஒண்ணு அது இருக்கும்போது கண்டிப்பா அந்த பிசினஸ் வந்து நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்குங்க. அது வந்து கண்டிப்பா.
நிச்சயமா மேம். ஸோ உங்களை மாதிரி ஒரு சுய தொழில் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, அவங்க ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், சுய தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் என்ன டிப்ஸ் எல்லாம் சொல்ல நினைக்கிறீங்க?
டிப்ஸ் வந்து அவங்களுக்கு என்ன முடியுமோ, அதாவது அவங்கனால என்ன முடியுமோ அதை ஆரம்பிக்கலாங்க. இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் வந்து வேணும் தான், நான் இல்லைன்னெல்லாம் சொல்ல. பட் அதுக்கேத்த மாதிரி அவங்க அவங்க பிசினஸுக்கு ஏத்த மாதிரி அவங்களுக்கு தெரியும் இல்லைங்களா, இந்த மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ கண்டிப்பா ஃபர்ஸ்ட் எடுத்தோனையுமே வந்து பெருசா பண்ணாம சின்ன சின்னதா பண்ணிட்டு அதுல இருந்து நம்ம முன்னேறிட்டு போயிடலாங்க. நம்ம பெருசா எடுத்தோனையுமே லாபம் வருதுன்னு வரணும்னு சொன்னா கண்டிப்பா நடக்காதுங்க. நான் வந்து கத்துக்கிட்டது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இப்போ நான் போற கிளாஸஸ் எல்லாமே தான் சொல்றாங்க வந்து பாத்தீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு 5 இயர்ஸ் ஆச்சு ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு தான். இப்ப நிறைய பேத்துக்கு இன்வெஸ்ட் பண்றதுக்கு பணம் இருக்கும், சில பேத்துக்கு இருக்கவே இருக்காது. அவங்க ஏன் உட்கார்ந்து இருக்கணும்? நீங்க ஒரு ஒரு சமையல், உங்களுக்கு சமையல் தான் வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நீங்க நல்லா செய்றீங்க அப்படின்னா பக்கத்துல 4 பேர்த்த கேளுங்க. இப்ப நிறைய ஆபீஸ் போறவங்க இருக்காங்க, ஹாஸ்டல் குழந்தைங்க இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. அப்ப வந்து ஒரு சின்ன சின்னதா செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லி அது மூலியமா கூட இது பண்ணலாம் இல்லைங்களா? நிறைய பேர் அதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் தேவைங்கிறது இல்லை இல்லையா உங்களுக்கு?
ஸோ இந்த மாதிரி சுய தொழில் நினைக்கிறவங்களுக்கு இவ்வளோ நேரம் நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. உங்களுடைய பயணம் சார்ந்த நிறைய தகவல்களையும் எங்கள் கூட ஷேர் பண்ணீங்க.
இப்போ நீங்க ஒரு சுயதொழில் முனைவோர் அப்படின்ற எல்லாத்தையுமே தாண்டி ஒரு பெண்ணா மற்ற பெண்களுடைய வளர்ச்சிக்கு நீங்க சொல்ல நினைக்கக்கூடிய ஆலோசனை தகவல் என்னவா இருக்கும்?
கண்டிப்பா தைரியமா செயல்படணும். எதா இருந்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா டைமை வேஸ்ட் பண்ணாம அவங்கனால என்ன முடியுமோ அவங்க வந்து செய்யணுங்க, அவ்வளவுதாங்க. இப்ப நிறைய பேர் வந்து மீடியாக்கு வந்து அடிமையாயிட்டே வராங்க. அது வந்து ஆகாம அவங்கனால என்ன செய்ய முடியுமோ கண்டிப்பா ஏதோ ஒண்ணு செஞ்சு ஏர்ன் பண்ணணுங்க. நிறைய பேர் ஹஸ்பண்ட் வந்து நிறைய சம்பாதிக்கிறாரு, அதனால நம்ம உட்கார்ந்துக்கலாம் அப்படின்னு எல்லாம் இல்லாம அவங்க லட்சக்கணக்குல சம்பாரிச்சாலும் நம்மளால முடிஞ்ச ஒரு 1000 ரூபாய் ஒரு 3000 ரூபாய் சம்பாரிச்சாலும் இப்ப இருக்கிற நிலைமைக்கு பாத்தீங்கன்னா ஒரு கிராசரி வாங்கினாலுமே வந்து 10,000 எல்லாம் வர முடிய மாட்டேங்குது. ஒரு ஃபேமிலிக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளவு விலைவாசி எச்சாயிட்டு இருக்குது. அதுல நம்ம ஒரு பங்கா இருக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் நினைக்கிறதுங்க வந்து பாத்தீங்கன்னா.
Super ma'am. So இதுவரையும் பெண்களுக்கும் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. இப்போ ஃபைனலாக நம்ம அதிரை எஃப்எம்க்கும் அதிரை எஃப்எம் நேயர்களுக்கும் நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
நேயர்களுக்கு வந்து என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா, இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ஆதிரா எஃப்எம்க்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. ஹாப்பியா இருங்க, சந்தோஷமா இருங்க, யாருக்கும் எந்த வந்து கெடுதலும் பண்ணாம ஹாப்பியா இருங்க, அவ்வளவுதான். எஃப்எம் வந்து இந்த எஃப்எம் வந்து நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இப்பதான் நான் பேசுறேன். கண்டிப்பா வந்து இனிமேல் வந்து இதுல ஒரு டச் இருந்துட்டே தான் இருப்பேன். அதுக்கப்புறம் வந்து நல்லா நிறைய ப்ரோக்ராம்ஸ், பெண்களுக்கான ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் நீங்க நிறைய பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேங்க.
நேயர்களே, இதுவரையும் நிகழ்ச்சியை முழுமையாக தொடர்ந்து கேட்டு பயனடைஞ்சிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஸோ இந்த நிகழ்ச்சி பற்றிய கருத்துக்கள், விமர்சனங்கள், ஆலோசனைகள் ஏதாவது தெரியப்படுத்த நினச்சிங்கன்னா 7373776904 இந்த நம்பருக்கு கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப் மூலமாகவோ தெரியப்படுத்தலாம். இது நம்ம adiraifm 90.4, நமது சமூகம் நமது நலன். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை எஃப்எம்மில், உங்க அதிரை எஃப்எம்மில் அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும்.